இந்த மாதிரி தோசையை வந்து ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக அந்த சுரக்காய் சட்னியை வச்சு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான சுரக்காய் இருந்துச்சுன்னா ஒரு முறை வந்து தோசைக்கு வந்து இப்படி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய சுரக்காயில் வந்து நான் வந்து பாதி சுரக்காய் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், தோல் சீவிட்டு இப்படி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்தும் கடலைப்பருப்பு லைட்டாக வறுத்த பின்னாடி பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு, தக்காளி வந்து ஒரு ரெண்டு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வெங்காயம் தக்காளி பாருங்கள், லைட்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு, ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூடவே ரெண்டு பீஸில் வந்து தேங்காய் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்ச சுரக்காவை சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. சுரக்காய் வந்து நல்லா வதக்கிக்கிறணுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போ வதக்கிக்கிறலாம். பாருங்கள், அந்த சுரக்காவோட கலர் எல்லாம் பாருங்கள் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுன பின்னாடி வந்து நம்ம வந்து சட்னி வந்து அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஆறுன பின்னாடி வந்து சட்னி வந்து அரைச்சிக்கிட்டேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சுரக்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுரக்காய் சாப்பிட்டா சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு ஒரு பழமொழி இருக்குங்க. சுரக்காய் சாப்பிட்டா உப்புச்சத்து வந்து நம்ம உடம்புல வந்து இருக்காதுங்க. இப்போ வந்து தோசை வந்து ஊற்றிக்கலாங்க. இந்த சட்னிக்கு வந்து தோசை வந்து நல்லா மெத்து மெத்துன்னு ஊற்றிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக எண்ணெய் விட்டுக்கிறேன். பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியான சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தோசையோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம், சாப்பாட்டில் கூட கொஞ்சமாக போட்டு பரட்டி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.